வணக்கம், கவிதா ஃப்ரம் மதுரை. புரட்டாசி மாதம் என்றாலே நம் அனைவரின் மனதிலும் நினைவுக்கு வரும் பெருமாளை வணங்கி நான் இந்த பாடலை பாடப்போகின்றேன். நான் பாடப்போகின்ற பாடல் வெங்கடேச சுப்ரபாதம். ஓம் அன்னையவள் கோசலையின் திருமகனே ஸ்ரீராமச்சந்திரா, செந்நிறத்தில் கீழ்வானம் சிறப்புடனே புலர்கின்றதே, தன் குரலில் சேவலினம் தாரணியை எழுப்பிடுதே, கண்மலர்கள் தான் மலர ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். அன்னையவள் கோசலையின் திருமகனே ஸ்ரீராமச்சந்திரா, செந்நிறத்தில் கீழ்வானம் சிறப்புடனே புலர்கின்றதே, தன் குரலில் சேவலினம் தாரணியை எழுப்பிடுதே, கண்மலர்கள் தான் மலர ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். வெண்கருட கொடியுடைய வேங்கடனே துயிலெழுவாய், வினை தீர்க்கும் பெருமாளே ஸ்ரீனிவாசனே கண்மலர்வாய். உன்னருளை நாடிடுதே ஓய்வறியா மூவுலகம், உனைப்பாடி பணிகின்றோம் ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். பேரழகின் திருவுருவே பெரியவளே திருமகளே, பிரியமுடன் பரந்தாமன் மார்புரையும் தாயாரே, கார்வண்ணன் திருமாலை கவர்ந்தவளே பொன்மகளே, காரியங்கள் கைகூட கண்மலர்வாய் ஸ்ரீதேவி. சந்திரனின் பேரொளியாய் தன்மகத்தில் கொண்டவளே, சங்குடனே சக்கரங்கள் தாங்கியவன் குணவதியே, மங்கையர்கள் போற்றுகின்ற மங்களத்தின் திருவுருவே, மலரடிகள் வணங்கிடுவோம் கண்மலர்வாய் என் தாயே. எங்கிருந்தோ தவம் புரியும் ஏற்றமிகு முனிவர்களும் தங்களது பூஜைகளை தவறாது செய்த பின்னே, செங்கமல திருவடிகள் உடையவளே உனை நாடி வந்து நின்றார் அருள் பெறவே ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். தென்னையோடு பாக்குமர வாசனைகள் பரவிடுதே, கண்கவர் நிறமுடைய மலர் மொட்டு அவிழ்கின்றதே, பன்னீரின் மனம் சுமந்து பூங்காற்று தவழ்கின்றதே, எல்லாமும் உனக்கன்றோ ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். அடியார்கள் உன் பேரை தினம் கேட்டு மெய்மறந்தார், எழிலான கனி உண்டு பசியாரும் பைங்கிளிகள், குடையாக நீ நின்று குவளையத்தை காத்திடவே கோவிந்தா கோபாலா ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். நிலையாக ஓரிடத்தில் நில்லாத நாரதரும் நிகரேதும் இல்லாத நின் பெருமை அறிந்ததினால் தன் வீணை இசையாலே உன் புகழை பாடுகின்றார், செவியார் அதை கேட்க ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். அடிவானம் இருள் நீங்கி அதிகாலை விடுகின்றதே, இதழ் மூடி சிறைப்பட்டு துயர்கொண்ட வல்லினங்கள்.
அழகாக மலர்விடை மலர்விரிய களிப்போடு வெளியேறி உனைப்பாடி துதிக்கின்றதே ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். இடைசேரி தனில் வாழும் இளமங்கை எழில் கூட்டம் புடைசூழ தன் பணிகள் பொழுதார முடித்தனரே. தயிர்மத்து கடைகின்ற போது எழும் வளையோசை திசையெட்டும் எதிரொலிக்க ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். எம்பெருமான் உன்னிறத்தில் ஜொலிக்கின்றதே தாமரைகள் எந்நிறமும் உன்னிறமாய் உரைத்திடுதே வண்டினங்கள். மென்மலரை தன்னிறத்தால் வென்றது போல் இசைக்கின்றதே இன்னும் ஏன் நீள் உறக்கம் ஸ்ரீ வெங்கடேசனே துயிலெழுவாய். நன்றி, வணக்கம்.